மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாத விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் மதமாற்ற தடை சட்டத்துக்கு எதிராக இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்த காவல்துறையில் அனுமதி பெறப்பட்டது. அதையடுத்து மயிலாடுதுறை ரயிலடி பகுதியில் இருந்து விசிக தலைவர் தொல் திருமாவளவன் தலைமையில் பேரணி நடைபெற்றது. நம்பர் ஒன்று காமராஜர் சாலையில் பேரணி செல்வதற்கு அனுமதி பெறப்பட்டிருந்த நிலையில் பேரணியில் பங்கேற்றவர்கள் நம்பர் இரண்டு காந்திஜி சாலை வழியாக செல்ல முற்பட்டனர். அதனை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் காவல்துறையினருக்கும் விசிகவினருக்கும் மோதல் ஏற்பட்டது. அப்போது பொதுச்சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிக்கப்பட்டது. இது தொடர்பாக அப்போதைய மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் மோகனவேல் அளித்த புகாரின் பேரில் பொதுச்சொத்துக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வந்தது. இது தொடர்பாக மயிலாடுதுறை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கு இன்று ஜூலை முப்பத்தொன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது இவ்வழக்கில் ஆஜராகாத தொல் திருமாவளவனுக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்து மாவட்ட அமர்வு நீதிபதி ஆர் விஜயகுமாரி உத்தரவு பிறப்பித்தார். மத்திய அரசின் மூன்று சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் நடத்தி வரும் வேலை நிறுத்த போராட்டம் காரணமாக இந்த வழக்கு தொடர்பாக விசிக தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யாததால் திருமாவளவனுக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்த நீதிபதி விசாரணையை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.